உங்க குடும்பத்துக்கு, சொந்தத்துக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை வாழ வைப்பதே பெரிய சாட்சி. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நான் வாழ்ந்திருப்பதே சாட்சின்னு சொல்றாங்க சத்தமா. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் வாழ்ந்திருக்கிறது அது பெரிய சாட்சி. ஆமென். இப்படி வாழ்ந்திருப்பது அதை விட சாட்சி. ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு நல்லவர். கர்த்தர் நடத்துற பாதைகள் அது உண்மையில நமக்கு தான் தெரியல, நமக்கு புரியல. அது மட்டும் சரியா நமக்கு தெரியுமானால், புரியுமானால், நாம ஒவ்வொரு பாதைக்காய் வந்து நடக்கும்போதே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு தான் நடப்போம். நடக்கும்போதே ஸ்தோத்திரம் பண்ணிடுவோம். ஆனா மேக்சிமம் பார்த்தா நமக்கு நடந்து முடிஞ்ச பிறகுதான் ஸ்தோத்திரம் வருது. ஏன்னா நடக்கும்போது நம்ம அப்படி புலம்புறோம், முறுமுறுக்கிறோம். ஆனா நடந்து முடிஞ்ச பிறகு அந்த பாதைக்கு வேண்டிதான் அதிக ஸ்தோத்திரம் சொல்ல வச்சிருக்கிறார். உண்மையிலே நான் நான் என் லைஃப்ல அனுபவிச்சதை சொல்றேன். எதுலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டோமோ அதுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ண வைக்கிறான்னு சொல்றவங்க மட்டும் இல்ல, அதுக்கு தான் அதிகம். ஏன்னா அதுல தான் அதிக நன்மையை ருசிச்சிருக்கிறோம். அதுல தான் அவருடைய கிருபை என்னங்கிறத அதிகம் டேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதுல தான் அவர் என் பக்கத்துல நிக்கிறதே நான் டேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஆமென். கர்த்தர் நல்லவர், நன்மையை செய்வாராக. ஆமென். நல்ல மழையை கர்த்தர் தந்தார். இப்பொழுது ஒரு புயல் வருகிறதாய் சொல்லி இருக்கிறார்கள். எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை உயர்த்தி தேசத்தை கர்த்தர் காக்கணும். ஆண்டவரே, மழை ஆசீர்வாதமாய் மாறும்படி எல்லாரும் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எந்த விதமான பாதிப்புகளும் தேசத்தில் வரக்கூடாது. இப்பொழுது ஒரு புயல் வருகிறதாய் சொல்லி இருக்கிறார்கள். ஆண்டவரே, அது வலுவிழந்து போகட்டப்பா. ஆண்டவரே, நீர் தருகிற மழை எங்களுக்கு நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கட்டப்பா. தீமையான எந்த ஒரு காரியம் எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே. தேசத்துல சேமத்தை உண்டு பண்ணுங்க, தேசத்துல நன்மையை காண பண்ணுங்க, தேசத்துல உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. என் தேசம் செழித்து இருக்கட்டும், என் தேசம் ஆண்டவரே வெளிச்சமா இருக்கட்டும், என் தேசம் சமாதானமா இருக்கட்டும், என் தேசத்தில் தேவனுடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். காத்துக் கொள்ளுவீராக. நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஒரு பாடலை, இந்த பாடல் தெரிந்தவர்களை என் கூட சேர்ந்து பாடி, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி சேர்ந்து நம்பிக்கையோட இந்த வார்த்தை விசுவாசத்தோட என் கூட சொல்லி பாடுவீர்களா? நான் வாழ்வது உமக்காக, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறே, ஆசையுடன் தினம். எத்தனை பேர் பாட முடியும்? நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம். உடைந்து போன எந்தன், உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீ, பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீ, பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டே, பயிர் நிலம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உமக்காக யாவையும், உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை ஆமென் ஆசையுடன் தினம் ஓடுகிறே, ஆசையுடன் தினம் ஓ. நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக, உமது சித்தம் செய்வதற்காக. நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக, உமது. சொல்லுங்க, தொலைந்து போன என்னை, தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே, உமது ஜீவன் கொடுத்து மீட்டு கொண்டீரே. தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே, உமது ஜீவன் கொடுத்து மீட்டு கொண்டீரே. ஆகாதவன் என்று தள்ளின என்னை, ஆகாதவன் என்று தள்ளின என்னை மூளைக்கு தலைக்கல்லா மாற்றி விட்டீரே, மூளைக்கு தலைக்கல்லா. நான் வாழ்வது, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக உமது சொல்லுங்க, உமக்காக யாவையும் உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் உமக்காகவே வாழுகிற வாழ்க்கை நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீர் என்னில் எதிர்பார்ப்பதை நிறைவேற்றிட ஆசையோடே ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் நான், ஆசையுடன் தினம். எல்லாரும் பாடுவோம். நான் வாழ்வது, நான் வாழ்வது என்னை வாழ வைத்தவருக்காய் வாழ்ந்து முடிப்பேன். என் ஓட்டம் ஜெயமாய் மாறும். நான் வாழ்வது உமக்காக, உமது உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்கிற கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே.